Hi friends, welcome to M M sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஃபர் சாரீ தான். சூப்பரான பட்டு சாரீ கலெக்ஷன் தாங்க. வாரணாசி சாரீ கலெக்ஷன் ஆஃபர்னால் இதுதாங்க. அப்படி ஒரு ஆஃபர், சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். செம்மையான ஒரு பியூட்டிஃபுல்லான பட்டு சாரீ கலெக்ஷன் தான் இது. உங்களுக்கு வந்து இது ஒரு ஆஷ் கலரில் இந்த மாதிரி ஜரி பார்டர் தான், எல்லாமே வீவிங் தான், not printed. இது வந்து பாட்டமில் வரக்கூடிய டிசைன், பார்டர் டிசைன். டாப்பில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்மால் சைஸில் பார்டர் வந்துடும். அண்ட் இந்த சாரீக்கு வரக்கூடிய ஒரு சாரியோட ஓப்பன் வியூ மட்டும் காமிச்சேன் நான் உங்களுக்கு. எல்லா சாரியுமே இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸும் பல்லும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் வந்துடும். ஒரு சாரிக்கு மட்டும் நான் ஓப்பன் வியூ காமிச்சேன், மற்றதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஷ் கலர், பியூட்டிஃபுல் ஆஷ், நல்லா இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு பாருங்கள். இது வந்துட்டு பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். அண்ட் பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். நல்லா ஷைனிங்காக இருக்கும் சாரி. ப்ளவுஸ் அண்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். செம்ம சூப்பரான சாரி. நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், மொட மொடன்லாம் இருக்காதுங்க. பாருங்கள், நல்ல மடிப்பு உங்களுக்கு நல்லா வரும். நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு ஜஸ்ட் முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும்தாங்க. ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்க போகிறோம். தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகும். ஜஸ்ட் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட. பியூட்டிஃபுல் சாரீஸ். சாரி நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் ஒன் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் டூ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பிங்க் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி சக்கரா டிசைன் பார்டர் வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு Ramar green, Rama green, dark Rama க்ரீனில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். Saree number two. Saree number three பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லாவெண்டர் கலர், ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். சாரி வந்துட்டு சூப்பராக இருக்கும். சக்கரா டிசைன் பார்டர் வந்துடுது. சாரி ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். செம்ம சூப்பரான சாரிங்க. Saree number three. Saree number four பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் ப்ளூ, பியூட்டிஃபுல்லான ஒரு பீகாக் ப்ளூ. அதில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரி வந்துட்டு நல்லா ஷைனிங்காக சாஃப்டாக இருக்கும் material. Saree number four. Saree number five பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வடாமல்லி பிங்க்கு, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டிசைன்ஸ் ஏன் க்ளோஸில் காமிக்கிறேன்னா நல்லா உங்களுக்கு ஸோ அப்போ தான் அந்த ஷைனிங் உங்களுக்கு லுக் உங்களுக்கு தெரியும். அண்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வந்துடுது. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தான் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். Saree number five. Saree number six பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு நேவி ப்ளூ உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நம்பர் மஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
எல்லா சாரியும் டூ பீசஸ் மட்டும்தான் அவைலபிள், மல்டிபிள்ஸ் கிடையாது. ஒன்லி டூ பெர் டிசைன் கலருக்கு வந்து ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது. சாரி நம்பர் சிக்ஸ் வந்துட்டு அழகான ப்ளூ கலரில் இந்த மாதிரி காப்பர் ஜெரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு வந்துட்டு ஒரு பல்லு, செம்மையான ஒரு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடும் சாரிக்கு. பியூட்டிஃபுல் கலெக்ஷனாக அது இதுதாங்க சாரி நம்பர் சிக்ஸ். அண்ட் செம்ம சூப்பரான ஒரு ஆஃபர், ஃபண்டாஸ்டிக்கான ஒரு ஆஃபரில் கொடுக்குறோம். த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் ஹோல்சேல் ப்ரைஸில் கூட கிடைக்காது. ஸோ செம்ம சூப்பரான சாரி, நல்ல ஒரு காப்பர் சல்பேட் ப்ளூவில் வந்துட்டு அழகான இந்த மாதிரி ஒரு floral design. Saree number seven pink கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். Saree number seven. Saree number eight பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான லாவெண்டர். ஆல்ரெடி ஒரு லாவெண்டர் ஷேட் நம்ம பார்த்துருக்கோம், கலர் பார்த்துருக்கோம். அதில் டிசைன் மாறி வந்திருக்கு, இதில் டிசைன் மாறி வந்திருக்கு. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எந்த டிசைன் ஓகேவோ அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு உங்களுக்கு அழகான ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். செம்மையான ஒரு collection. Saree number eight. Saree number nine பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் க்ரீனுங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான பாட்டில் பாட்டில் க்ரீன். பாட்டில் க்ரீன்னா உங்களுக்கு இது வந்து டிஷ்யூ மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் அந்த ஷைனிங் லுக் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலரில் தான் வந்துடும். செம்ம super collection. Saree number nine. Same design தான் இது, நம்ம லாஸ்ட்டாக பார்த்த அதே டிசைன். சாரி நம்பர் டென் நல்ல ஒரு வயலட் ப்ளூ, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பெப்சி ப்ளூவும் வயலட் ப்ளூவும் கலந்த மாதிரி இருக்கும். செம்ம க்யூட்டாக இருக்குது. ப்ளவுஸ் அண்ட் பல்லு பிங்க் கலர் தான் உங்களுக்கு. மோஸ்ட்லி எல்லா சாரிக்குமே பிங்க் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சாரி நம்பர் லெவன் வந்துட்டு ஒரு பேபி பிங்க்கு. அதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு copper sulphate aqua blue, aqua ப்ளூவில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். Saree number eleven beautiful saree. Just வந்துட்டு உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான் ஷிப்பிங் ஃபீயோட கொடுப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகான ப்ளூ, நேவி ப்ளூ. இதே நேவி ப்ளூவில் ஒரு டிசைன் பார்த்துருக்கோம். So saree number twelve, number is must friends. Pink கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு. சாரி நம்பர் கண்டிப்பாக சொல்லி புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிங்க், ஆனியன் பிங்க் மாதிரி தான் இருக்கும். ஒரு மாதிரி சூப்பரான பிங்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பல்லு வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு லாவெண்டர் கலர் ஷேடில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது saree. Saree number thirteen. Saree number fourteen பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரீன் கலர். ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அக்வா ப்ளூவில் வந்துட்டு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சூப்பர்வாக இருக்குது. சாரோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். டபுள் ஷேடுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல ஷைனிங்காக இருக்குது. Saree number fourteen. Saree number fifteen பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான orange yellow, yellow orange yellow தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பராக இருக்குங்க. அந்த கலர் காம்போ வேறு லெவலில் இருக்குது. செம்மையாக இருக்குது. Saree number fifteen.
Saree number sixteen பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் தான். இது ஒரு பேபி பிங்க்கு, மைல்டான பேபி பிங்க்கு, அதில் க்ரீன் கலர் கலந்த மாதிரி இருக்கும். இந்த டிசைன்ஸ் பார்த்துக்கோங்க. சாரி நம்பர் சிக்ஸ்டீன். இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு, பர்பிள் கலர் பல்லு வந்துடுது. இந்த மாதிரி வாடாமல்லி கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பராக இருக்கும். Saree number sixteen, beautiful collection. Saree number seventeen பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கலருங்க. இது வந்து ஒரு மாதிரி சாக்லேட் கலர் மாதிரி இருக்குது. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான கலர் காம்போ அது. செம்ம சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. க்ரீன் கலர், நல்ல ஒரு பாட்டில் க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். செம்ம மாசான ஒரு சாரீ தான் இது. Saree number seventeen, beautiful saree. Saree number eighteen பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மீனாட்சி பச்சை, அதில் வந்துட்டு ரொம்ப அழகான காப்பர் ஜரி தான். இது எல்லாமே உங்களுக்கு காப்பர் ஜரி தான். ஸோ பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சாரி நம்பர் எயிட்டீன் ரொம்ப சூப்பரான சாரீங்க. சாரி நம்பர் நைன்டீன் வந்துட்டு ஒரு பிங்க் கலர். ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு பீகாக் க்ரீன், பீகாக் க்ரீனில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பியூட்டிஃபுல்லான saree. Saree number nineteen. Saree number twenty பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கலர், கோல்டு கலரில் அந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கோல்டில் ஆஷ் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சூப்பர்வான காம்பினேஷன் இல்லைங்களா? Saree number twenty. And saree number twenty one ஒரு பியூட்டிஃபுல்லான எல்லோ, நல்ல ஒரு டார்க் எல்லோ, அதில் வந்துட்டு உங்களுக்கு ஆஷ் கலரில் ப்ளவுஸ். ஆஷ் கூட உங்களுக்கு ஒரு மாதிரி சாக்லேட் ஆஷ் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஆஷ் நம்ம வைக்கிறதாங்க கலர்னே. சீரியஸ்லி இது கிரே கலரில் ஆஷ் கலரில் அதில் வந்து ஜோக் சாக்லேட் கலர் கலந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது. Saree number twenty one. So beautiful yellow with contrast கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்கள் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you so much for your love and support friends.